Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். சோழவரம் அருகே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சிலம்பாத்தம்மன் ஆலயத்தின் முகப்பு மண்டபம் இடிக்கும் பணிகள் தீவிரம். நெடுஞ்சாலையில் சர்வீஸ் சாலைக்காக கோவில் முகப்பு மண்டபத்தை இடிக்கும் பணிகளுக்காக ஏராளமான போலீஸ் குவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அழிஞ்சிவாக்கம் கிராமத்தில் பழமை வாய்ந்த சிலம்பாத்தம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. கிராம தேவதையான சிலம்பாத்தம்மன் ஆலயம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையையொட்டி அமைந்துள்ளது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சர்வீஸ் சாலைக்காக கோவிலின் முகப்பு மண்டபத்தை இடிப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திட்டமிட்டது. பல ஆண்டுகளாக கோவில் முகப்பு மண்டபத்தை இடிக்க பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இன்று காலை முதல் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவில் மண்டபத்தை இடிப்பதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. நெடுஞ்சாலைத்துறை மாவட்ட வருவாய் அலுவலர் ஆனந்தகுமார் தலைமையில் நெடுஞ்சாலைத்துறையினர் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்டமாக கோவிலின் சுற்றுச்சூழல் இடித்து அகற்றப்பட்ட நிலையில் கோவிலின் முகப்பு மண்டபத்தை தனியாக கட்டர் இயந்திரங்களை கொண்டு அறுத்து பின்னர் இடிப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் கோவிலுக்கு அருகே அமைந்துள்ள வேப்ப மரம் மற்றும் அரச மரத்தை வேருடன் பிடுங்கி மறுநடவு செய்யவும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். செங்குன்றம் காவல் உதவி ஆணையர் ராஜா ராபர்ட் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனிடையே கோவிலின் முகப்பு மண்டபத்தை இடிப்பதால் சாலையில் நின்று கொண்டு சாமி கும்பிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கோவிலை புதியதாக கட்டுவதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து தராமல் அதிகாரிகள் மெத்தன போக்குடன் செயல்படுவதாக கிராம மக்கள் புகார். கோவிலுக்கு அருகில் மாற்று இடம் பெற்று தந்து புதியதாக கோவிலை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர். பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பி எம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஜாலியாக பைக்கில் சுற்றிக்கிறாங்க.